Naalai Namathe, Naalai Namathe.
வணக்கம். எனக்கு வந்து அப்பா அம்மா, 2 அண்ணன், 2 அக்கா. நான் வந்து 5வது குழந்தை. நான் வந்து சுங்கைப்பட்டணி கிடாவில் பிறந்திருக்கேன். நான் பிறந்து 6 மாதம் கழித்து வித்தின் 6 மாதம் வந்து நாங்கள் வந்து பஹாங் போயிட்டோம். பஹாங்கில் வந்து தோன எஸ்டேட்னு ஒரு தோட்டம். ஸோ அங்கே தான் நான் படித்தது, வளர்ந்ததெல்லாம் அங்கே தான். ஆக்சுவலி எங்கள் தோட்டத்தில் வந்து பள்ளி இல்லை. எங்கள் தோட்டத்துலேருந்து ஒரு ரெஞ்சோக் தோட்டம்னு ஒன்று இருக்குது. ஒரு ஏறத்தாழ ஒரு 8 கிலோமீட்டர் இருக்கும். அங்கேருந்து வந்து நாங்கள் பஸ்ஸு தான் காலையில் மார்னிங் பஸ் எடுத்துகிட்டு போவோம். ஸோ அங்கே வந்து ரெஞ்சோக் தமிழ் பள்ளியில் வந்து நான் வந்து 6 காலம் யூபிஎஸ் வரைக்கும் படித்தேன். முடிச்சுட்டு தென் ரிமோஃப்லேருந்து ஃபார்ம் 3 இருக்கும். திரும்பவும் ஒரு சின்ன ஒரு புக்கான் இருக்கும். ஸோ அங்கே தான் படித்தேன். அங்கே வந்து ஒரு ஃபார்ம் 3 இருக்க மட்டும்தான் இருக்குது. அதுக்கு மேலே அங்கே வசதி இருக்காது. ஸோ அதை முடிச்சுட்டு நாங்கள் என்ன செஞ்சோம், ஃபார்ம் 4 to form 5 காராக்குன்னு ஒரு டவுனுக்கு வரணும். ஸோ அங்கே வந்து ஃபார்ம் 4 ஃபார்ம் 5 மட்டும்தான் இருக்கும். அங்கே ஃபார்ம் 6 இருக்காது. So after form 5 parents என்ன பண்ணாங்க, அவங்க ரப்பர் தோட்டத்தில் வேலை செஞ்சனால ரிட்டையர் ஆகிட்டாங்க. 55 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ எல்லாம் வந்து கிடாக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டோம். பினாங்கில் ஆரம்பித்தேன், மெத்தடிஸ்ட் பாய்ஸ் ஸ்கூல். ஸோ அங்கே தான் வந்து ஃபார்ம் 6 இருக்கும் படித்தேன். முடிச்சுட்டு then back to Kedah. So அங்கே வந்து யூனிவர்சிட்டி உத்தர மலேசியாவில் படித்தேன். நான் வந்து 2ஆம் தலைமுறை. தாத்தா பாட்டி வந்து இந்தியாவிலேருந்து மலேசியாவுக்கு வந்திருந்தாங்க. ஸோ என்னோடய அப்பா அம்மா இங்கே பிறந்தாங்க. தென் என்னோடய அண்ணனோட தூண்டுதல், ஏன்னா அவர் வந்து யூனிவர்சிட்டி உத்தராவில் படித்தார். அவர் தான் சொன்னார், ரிசல்ட் நல்ல ரிசல்ட்டாக இருக்குது, ஸோ பெட்டர் அக்கௌண்டிங் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு. என்னோடய மைண்டில் என்ன இருந்துச்சுன்னா, ஒரு மேனேஜ்மெண்ட் கோர்ஸு இல்லை பிபிஏ அந்த மாதிரி எடுக்கலான்னு. Then he advise me better go for accounting. So அது மூலியமாக என்னோட அண்ணன் சொன்னனால தான் சரி அக்கௌண்டிங் சூஸ் பண்ணுமே சொல்லிவிட்டு அதனால தான் வந்து அக்கௌண்டிங் சூஸ் பண்ணது. ஆக்சுவலி படித்து முடிச்சுட்டேன்னா நான் வந்து ஒரு சாதாரண ஒரு நகை கடையில் வேலை செஞ்சேன். அப்புறம் வந்து கேரளில் வந்து ஆஃபர் வந்துச்சு ஒரு ஆடிட் ஃபர்மில். ஆல்மோஸ்ட் ஒரு 10 வருஷம் மற்ற இடத்துல வேலை செஞ்சேன். ஸோ ஒரு அக்கௌண்டிங் ஃபேர்ம் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 5 ஃபேர்மில் வேலை செஞ்சுருப்பேன் அக்கௌண்டிங் ஃபேர்மில். தென் 6 வருஷமாக ஒரு இன்னொரு ஃபேர்மில் வேலை செஞ்சுட்டு தென் ஐ டிசைடட் ஸோ ஒரு சொந்தமாக ஃபேர்ம் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு. நான் முதல்ல அவன் வந்து ஒரு 36 வயசில் முடிவு பண்ணேன். நான் எடுக்கிற முடிவு வந்து நான் மட்டும்தான் சொந்தமாக எடுக்கணும், நான் வந்து மற்றவங்களை நம்பி எடுக்கக்கூடாது. நம்ம சம்பாத்தியம் வந்து என்னால் வந்து மற்றவங்களுக்கு நான் உதவி செய்ய முடியும் அப்படின்னு ஒரு எண்ணத்தினால தான் இந்த சொந்தமாக ஃபேர்ம் ஆரம்பித்தேன். நான் அந்த ஃபேர்ம் வந்து செப்டம்பர் 2013 வந்து NI corporate consultancy ஆரம்பித்தோம். அப்புறம் வந்து ஒரு 3 வருஷம் கழித்து வந்து நான் வந்து NI corporate Sdn Bhd, NI Tax Consultancy Sdn Bhd, K Indradevi அசோசியேட்ஸ்னு சொல்லிட்டு 3 ஃபேர்ம் வந்து எக்ஸ்ட்ரா ஆரம்பித்தோம். இது வந்து நானும் என் ஒய்ஃபும் வந்து பார்ட்னர்ஷிப்பாக ஆரம்பித்தோம். இப்போ ஏறத்தாழ என்கிட்ட வந்து ஒரு 40 ஸ்டாஃப் இருக்காங்க. ஸோ 4 டிபார்ட்மெண்ட்டாக கொஞ்சம் வேலை செஞ்சிட்ருக்கோம். Accounting department, audit department, Secretary department and tax கன்சல்டன்சியாக வேலை செஞ்சுட்ருக்கோம். 2015க்கு அங்கிட்டு வந்து நான் வந்து ஜிஎஸ்டி கன்சல்டன்சின்னு ஒரு தனி பிரிவாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தனித்தனியாக ஆரம்பிச்சிருக்குன்னா, இப்போ அக்கௌண்டிங் சர்வீஸ்னால் அக்கௌண்டிங் சர்வீஸ் மட்டும் கேட்பாங்க, ஓடி டிபார்ட்மெண்ட் ஓடி டிபார்ட்மெண்ட்டு கேட்பாங்க. ஸோ யார் யாருக்கு என்ன தேவைப்படுதோ அந்த தகுந்த மாதிரி அந்தந்த டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க ரீஃபர் பண்ணுவாங்க. ஆக்சுவலி என்னோடய மோட்டிவேஷன் பார்த்துட்டிங்கன்னா என்னோடய ஸ்டாஃப். ஏன் அதை நான் சொல்கிறேன்னா வந்து எனக்கு வந்து முந்திலேருந்து ஒரு எண்ணம் இருந்துச்சு. என்னென்னா எனக்கு கீழே வந்து நிறைய பேர் வேலை செய்யணும், அவங்களுக்கு வந்து நான் வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ நான் வந்து ஃபேம் ஆரம்பிக்கிறப்ப என் கூட வந்து மூணே மூணு ஸ்டாஃப் தான் இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து 40 ஸ்டாஃப் இருக்காங்க. நான் வந்து அந்த 40 ஸ்டாஃப் வந்து ஒரு 40 ஸ்டாஃபாக பார்க்கல, 40 ஸ்டாஃப் வந்து 40 குடும்பமாக பார்க்குறேன். அதாவது என்னால் வந்து ஒரு 40 ஃபேமிலி வந்து என்னை நம்பி இருக்குன்னா, இதுக்கு அங்கிட்டு வந்து நான் இன்னும் என்னோடய எஃபோர்ட் நிறைய போட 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 40 ஸ்டாஃப் வந்து என்னோடய டார்கெட் வந்து இந்த வருஷ கடைசிக்குள்ளே அட்லீஸ்ட் ஒரு 60 ஸ்டாஃபாக மாறணும். 60 ஸ்டாஃப்னால் வந்து ஒரு 60 குடும்பம். ஸோ அதுதான் என்னோடய மோட்டிவேஷன். ஆக்சுவலி என்னோடய எம்ப்ளாயீஸ் தான் என்னோடய மோட்டிவேஷனாக இன்னும் உருவாக்குது. ரொம்ப பேர் என்ன நினச்சிட்டு இருக்குன்னா வந்து இந்தியன்ஸ்னால் டாக்டர்ஸ் ஆகணும், சைனீஸ்னால் அக்கௌண்டன்ட் ஆகணும், அந்த மாதிரி என்ன இருக்குது. இது வந்து ஒரு பெரிய மூட நம்பிக்கை. என்னை பொறுத்தவரைக்கும் என்னென்னா இந்த அக்கௌண்டிங் துறையில் வந்து எல்லாமே வந்து முன்னேற முடியும். இப்போ பர்சனலி தனிப்பட்ட முறையில் என்ன கேட்டுட்டிங்கன்னா என்னோட மோர் தென் 50% கிளைண்ட்ஸ் வந்து என்னோடய சைனீஸ் கிளைண்ட்ஸ் தான் இருக்காங்க. என்ன சொல்ல வரேன்னா ஈச் அண்ட் எவ்ரி துறையில் வந்து உங்களோட சர்வீஸ் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே உங்களுக்கு தேடி வருவாங்க. ஸோ அதுதான் என்னோட கருத்து. ஸோ இது வந்து சைனீஸோ மெலேஸோ இந்தியன்ஸ் அப்படின்னு இல்லை. இளைஞர்களுக்கு நான் மேலும் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த இண்டஸ்ட்ரி வந்து ஆண்களுக்கு மட்டும் இல்லை, பெண்களும் இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து நல்லா முன்னேறலாம். அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக வந்து என் ஒய்ஃபும் வந்து இதில் சார்ட்டர்ட் அக்கௌண்டண்டாக இருக்காங்க. என்னோடய ஃபேமுக்கு முன்னேற்றம் வந்து எனக்கு முதுகெலும்பாக இருக்கிறது அவங்களும் ஒரு காரணம். இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொரு துறையிலையும் உண்மையான உழைப்பு இருந்துச்சுன்னா எல்லாருமே கண்டிப்பாக முன்னேறலாம்.
Naalai Namathe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.